ஓவர் டிராஃப்ட் மெத்தட் ஏன் நல்லது அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போது யூஸ்வலாக நீங்கள் வீட்டு லோன் வாங்குனீங்கன்னா, யாராக இருந்தாலும், யார் லோன் வாங்கினாலும் அவங்க மனசில் இருக்கிற ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன? சரி ஓகே, இந்த லோனை நான் சீக்கிரம் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி லோனை சீக்கிரம் அடைக்கிறதுல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்ககிட்டேருந்து பணம் போனது it's Khan, அது உங்களுக்கு ரிட்டர்ன் வராது நார்மல் லோனில். இதுவே ஓடி லோன் அப்படின்னு சொன்னால், இப்போ மாதத்துக்கு ஒன் லேக், ஒரு ஒன் க்ரோருக்கு ஒன் லேக்னு வச்சுக்கோ இஎம்ஐ அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த மாதிரி ஒன் லேக் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் மாதம் இன்னொரு ஒன் லேக் ஒன் லேக் அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வட்டி குறையும். Shows up in the long term. நாளைக்கு எனக்கு அந்த காசு வேணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஐம்பது லட்சம் சேர்த்துட்டேன்ப்பா, ஒரு ஃபோர் இயர்ஸில் ஐம்பது லட்ச ரூபா அதில் நான் சேர்த்துட்டேன். இப்போது வேற ஒரு லேண்டு ஒன்று வருது, வேற ஒரு வீடு ஒன்று வருது. இப்போ நான் போய் அதுக்காக வேற ஒரு லோன் போட்டுன்னு இருக்க மாட்டேன், நான் இதுலேருந்து எடுத்துப்பேன்.